Pack it. One K G இருக்கா வெயிட் பாருங்க. அந்த இது ஸ்கேல் இருக்குல்ல, அந்த ஸ்கேல்ல ஒன் கேஜி இருக்குல்ல, இருக்கும், கட்டாயமா இருக்கும். அது ஒன் கேஜி இருக்கும். We'll have the slip in this, ma'am, and we'll pack it after weighing.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வடகிழக்கு பருவமழை மற்றும் அதற்கு முந்தைய நாட்களில் தமிழகத்தில் கனமழை பெய்தது. அந்த கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் நம்முடைய நெற்கொள்முதல் நிலையங்களில் சேமித்திருக்கும் நெற்களின் ஈரப்பதம் நம்முடைய நிலத்தில் இருக்கும் சரி, அப்புறம் விவசாயிகள் அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கிற ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுடைய நுகர்பொருள் வாணிப கழகம் மூலியமாக நம்ம பதினேழு சதவீதம் அப்படிங்கிறதா நம்மளோட ஒன்றிய அரசு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு அப் அப்பர் லிமிட். அந்த பதினேழு சதவீதத்துக்கு மேலே வந்து ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அந்த நெல் நெல்லை வந்து நம்மளால் வாங்க முடியாது. பட் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விவசாயிகள் சங்கத்திடமிருந்தும் விவசாயிகளிடத்திலும் அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் அந்த ஈரப்பதத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்ட்டு ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தாங்க. அந்த கோரிக்கையின் பேரில் நம்முடைய ஒன்றிய அரசு மூன்று ஒன்றிய குழுக்களை வந்து நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறது. அதில் மூன்றாவது குழு வந்து வட தமிழக மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுக்கு வந்து வருகை புரிஞ்சிருக்காங்க. நேற்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு டிபிசிஸை வந்து அவங்க ஆய்வு பண்ணாங்க. இன்றைக்கி நம்மளோட திருவள்ளூர் மாவட்டம், மதியம் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் அவங்க ஆய்வு பண்ண போகிறாங்க. அதில் வந்து இந்த ஈரப்பதம் செக் பண்ணுறதுக்காக டெக்னிக்கலாக அவங்களுடைய டீமில் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மற்றும் டெக்னிக்கல் டீம் ரெண்டு பேர் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. நம்முடைய நுகர்பொருள் வாணிப கழகம் அலுவலர்களும் கூட இருக்கிறாங்க. நம்முடைய மாவட்ட ஆர்எம் உள்ளிட்ட அனைவரும் இருக்கிறோம். ஸோ இங்கே செக் பண்ணுறது என்னென்னா, பேசிக்கலி நம்ம விவசாயிகள்கிட்ட இருந்து அவங்க எவ்வளோ மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அதோட ஆவரேஜை எடுத்து அதை வந்து ஒன்றிய அரசுக்கு அறிக்கையாக அனுப்பி அதன் மூலம் வந்து ஒன்றிய அரசு வந்து அடுத்த கொள்கை முடிவு எடுக்கிறதுக்கான ஆய்வுக்கான துவக்கம் இங்கே இங்கே ஆரம்பித்து இப்போ அடுத்து இரண்டு காக்கவாக்கம், அப்புறம் வந்து பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி எல்லா தாலுக்குலேயும் ஒரு ஒரு டிபிசிஸ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு மதியம் வந்து அவங்க காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு செல்றாங்க. நன்றி. நம்ம அது தனியாக நம்ம அப்படி இருந்துச்சுன்னா ஸ்பெசிஃபிக் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கலாம். நம்ம அதை தனியாக என்கொயரி பண்ணி கடுமையாக.